கம்மரடி சென்று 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 ரைச்சை ரைச்சை ஒசூர் கம்மரடி ஓடுகிற ஒரு 7 செகண்ட் 83 ரூபாய், 7 செகண்ட் 83 ரூபாய்.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் சின்னப்பொன்னேரி காலை விட திருவிழாவில் தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து அடிமந்தில் தான் நின்றுட்டுருக்கோம். ஸோ காலையில் வந்து பார்க்க போகலாம் பாருங்க.
ஒசூர் கம்மரடி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரி, அம்மா சேட்டை பண்ணிட்டு இருக்க ஒரு காலை வந்து அடிமந்தில்
32ஆம் நம்பர் காலை 32 கருடா 30 அவ்வளவுதான் கருடாவா வருகின்ற காலை 32ஆம் நம்பர் காலை கருடா. ஆஹா கருடா வருகின்ற காலை 32 கருடா. விடு நண்பா விடு, இழுத்து விடு, இழுத்து விடுப்பா, இழு இழு இழு, தட்டு தட்டு தட்டு. என்ன பண்ற? ஆஹா 32ஆம் நம்பர் காலை கருடா காலை வர இருக்கின்றது. 32 இழுத்து விடு நண்பா,
சரியான சேட்டை பண்ணிட்டு இருக்கு அது காலை.
இழு தட்டு தட்டா விடு. 32ஆம் நம்பர் காலை வர இருக்கின்ற காலை 32 கருடா. ஆஹா டே புழு சட்டை விடுறா மாட்ட விடு, தட்டி விடு, விடுப்பா.
செம்ம சேட்டைக்குது அடிமந்தில்,
32ஆம் நம்பர் காலை வர இருக்கின்ற காலை 32 கருடா காலை.
அப்படியே எகிரிக்கிட்டே இருக்கு.
ஆஹா விடு நண்பா, விடு விடு விடு, இழுத்து விடுப்பா, இழுத்து விடு.
சூப்பர் சூப்பர், தரம் தரம்.
32 விடுப்பா. 32ஆம் நம்பர் காலை வருகின்ற காலை 32 கருடா.
இதுதாங்க அடிமந்தை. ஸோ பேட்ச் வைஸ் தான் போயிட்டு இருக்குது.
விடு விடு விடு, தட்டு.
காலை விடு திருவிழா வந்து பேட்ச் வைஸ் தான் போயிட்டுருக்குது.
ஆஹா பறக்குதுப்பா பறக்குது. ரைசை ரைசை 32 கருடா ஓடுகிற ரைசை.
என்டிஆர் ராஜாவளி கூட போட்டுக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் காளையை பார்க்கல.
சின்ன காலை, சிறிய காலை, அழகான காலை, அற்புதமான காலை. ரைசை ரைசை ஒரு 8 செகண்ட் 90 ரூபாய், 8 செகண்ட் 90 ரூபாய். அடுத்த நம்பர்
ஸோ இங்கே ஒரு காளை நிற்கிதுங்க.
ஜோலார்பேட்டை கவுண்டப்பனூர் லபி எக்ஸ்பிரஸ் வருகின்ற காலை 19ஆம் நம்பர் காலை, 19ஆம் நம்பர் காலை ஜோலார்பேட்டை கவுண்டப்பனூர் லபி எக்ஸ்பிரஸ் வருகின்ற காலை 19ஆம் நம்பர் காலை.
எல்லாம் பேட்ச் வைஸ் தான் காளை வந்து விட்டுட்ருக்காங்க.
19 விடு, 19 விடு, 19 வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 19 வரை இருபுறமும் சேர்ந்து போல டோக்கன் நம்பர் 19 கவுண்டமனூர் கவுண்டமனூர் காலை லெபி லெபி எக்ஸ்பிரஸ் காலை கொண்டு வயா தட்டி விடு.
பாருங்க, காளை அடிமந்தில் அப்படியே நிற்கிது. ஸோ உங்களுக்கு அப்படியே காளைகள்லாம் ஃபுல்லாக அப்படியே வந்து காமிக்க போகிறேன் பாருங்கள்.
டோக்கன் நம்பர் 19 கவுண்டமனூர் காலை லெபி எக்ஸ்பிரஸ் காலை. பொருளுக்குள்ள லெப்ட் லெப்ட் சார் இழுத்து விடு, இழுத்து விடுப்பா. 19ஆம் நம்பர் காலை 19 கவுண்டமனூர் லெபி எக்ஸ்பிரஸ் காலை கவுண்டமனூர் லெபி எக்ஸ்பிரஸ் காலை. 8 46
இந்த காளை தாங்க செம்ம சேட்டை.
46 ரூபாய். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்த நம்பர் 46, 46ஆம் நம்பர் காலை.
சஞ்சய் விட்றோம்.
பழனவட்டம் முனீஸ்வரன் வர இருக்கின்ற காலை. பழனவட்டம் முனீஸ்வரன்,
சரி சரி சரி. ஹாய் ஹாய் ஹாய்.
பழனவட்டம் முனீஸ்வரன் 46ஆம் நம்பர் காலை வருகின்ற காலை.
ஓகேவா, ஓகே ஓகேவா.
பழனவட்டம் முனீஸ்வரி புவனேஸ்வரி.
அடிமந்துங்க, அடிமந்த ஃபுல்லாக காலை நிற்குது.
46 ஒண்ணு இரண்டு சேர்த்துக்கிட்டா அவ்வளவுதான் நண்பா. புவனேஸ்வரி முனீஸ்வரி வருகின்ற காலை 46. கழகன் வட்டம், கழகன் வட்டம் போமா, கழகன் வட்டம் காலை விடு விடு தட்டி விடு. கருப்பு காலை
46ஆம் காலை ரைட் சைடு. கருப்பு காளை, கருப்பு மைனா, கருப்பு ரோஜா, போடுகைய போடுகைய சென்ற சார்.
ஃபுல்லாக லைனில் நிற்கிதுங்க. பேட்ச் வைஸ்.
ஒரு யூனிட் 8 சி 88 பாயிண்ட், 8 சி 88 பாயிண்ட்.
அடுத்த நம்பரை கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா நண்பா. அட்டை இல்லாத காலை, வெள்ளக்காலை, அட்டை இல்ல.
லெஃப்ட் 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 சென்ற உள்ளூர் காலை சென்ற ரைட் சைடு சென்ற சென்ற பின்னாடி மாறு சென்ற சென்ற பின்னாடி மாறு சென்ற பின்னாடி மாறு சென்ற right side, right side sir, right side sir.
ஹாய் சொல்லுங்க bro. Okay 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 okay. Andhra Zamindar ராணியா. Okay okay.
அடுத்த நம்பர், அடுத்த நம்பரை கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா நண்பா. 23ஆம் நம்பர் காலை வர இருக்கின்ற காலை.
வருகின்ற காலை ஜோடியர்பேட்டை ஜான்சிராணி யூசு ஏழு ஏப்ரல் காலை. வருகின்ற காலை ஜோடியர்பேட்டை ஜான்சிராணி ஏழு ஏப்ரல் காலை. உள்ள லெஃப்ட் சார், லெஃப்ட் சார்.
ஃபுல்லாக லாங்கிலேருந்து விட்ற மாதிரி தாங்க செட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஃப்ரீயாக லாங்கிலேருந்து விடலாம்.
பல ஊர்களை, பல கிராமங்களே, பல நாடுகளே, பல மாவட்டங்களே பரிசு காலை கொண்டு வா. கிரிசமுத்திரம் சிங்க கிராம கொண்டு வா. யாழினி யாழினி ஏப்ரல் காலை கொண்டு வா.
ஹாய் சொல்.
உள்ள லெப்ட் சார் இருவரும் என்ன மாதிரி இருக்குது. தரகுறா ரைட் சென்று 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 மூணு சென்று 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 மூணு நாளை பேசி பேப்பர் வரவேற்பு பேசி பேப்பர் சிறப்பு 9 C 0 6 point 9 C 0 6 point.
அடுத்த நம்பர்
ரைட் சைடு ரைட் சைடு right side right side சென்று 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 ரைட் சைடு மலர்சரி கிராக்கு ஓடுகிறே ஓடுகிறே ஒரு சரியாக 8 சி 97 பாயிண்ட் 8 சி 97 கொண்டு வா. Right side sir, right side அப்பா right side right side right side right side. ஏழாவது திருப்பத்தூர் ஜூனியர் வரலாறு ராணி ரைட் சைடு 8 சி 44 பாயிண்ட் 8 சி 44 பாயிண்ட்.
ஜமீன்தார் ராணி.
வருகின்ற காலை ஒன்னது காலை ஆந்திரா மாநிலம் ஏபி சேர்மன் ரவி ஐயரை காலை ஆந்திரா ஏபி சேர்மன் ரவி ஐயரை காலை ஜமீன்தார் ராணி ரைட் சைடு சென்றிடமெல்லாம் வெற்றி என்று போட்டு பரிசு என்ற காலை பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல மாவட்டங்களில் பரிசு என்ற காலை. எக்கோ கொஞ்சம் கம்மி பண்ணு, எக்கோ கொஞ்சம் கம்மி பண்ணு. ரைட் சைடு சார், ஒன்னா நம்பர் காலை கொண்டு வா. டோக்கன் நம்பர் 1ஆம் நம்பர் காலை அஜித் சவுண்ட் சிஸ்டம் மருதனர்கள் மண்டலாவரி, உரிமையாளர் முருகன், அஜித் சவுண்ட் சிஸ்டம் மண்டலாவரி. மின்சார தடை பெற்றால் ஜெனரேட்டர் மூலமாக செய்து தரப்படும். கொண்டு வா ஒன்னா நம்பர் காலை ஆந்திரா ஜமீன்தார் ராணி.
ஒன்னா நம்பர் காலை வருகின்ற காலை.
சென்று, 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 left, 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 சென்று, சென்று, ஒன்னா நம்பர் காலை ஆந்திரா ஜமீன்தார் ராணி. 7 செகண்ட் 78 பாயிண்ட், 7 செகண்ட் 78 பாயிண்ட்.
31ஆம் நம்பர் காலை
ஆம்பூர் எம்ஜிஆர். Left, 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 left. ஒன்னா நம்பர் காலை லெஃப்ட். ஆம்பூர் எம்ஜிஆர், ஆம்பூர் எம்ஜிஆர். ஓடியம் 8 செகண்ட் 89 பாயிண்ட், 8 செகண்ட் 89 பாயிண்ட். Right side, right side, right side, left, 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 left. Sugamangalam auto Rani left. ஓடியம் 9 செகண்ட் 45 பாயிண்ட், 9 செகண்ட் 45 பாயிண்ட்.
அடுத்த நம்பர்.
ஐயோடைய காலை அப்பா சண்டை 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 சண்டை. Right side, right side, right side. ஓடுகைய ஓடுகைய. Right side sir, right side sir. ஓடியம் 8 second 37 point, 8 second 37 point sir. Right side 27 காலை வாணியம்பாடி பசுபதி டாக்டர் ஐயோடைய காலை அப்பா. Right side, right side, right side, right side, right side, right side, right side. பாருங்க, ரைட் சைடு. ஓடுங்க ஓடுங்க. ஒரு 7 செகண்ட் 19 பாயிண்ட், 7 செகண்ட் 19 பாயிண்ட். வாணியம்பாடி டாக்டர் பசுபதி அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
அடுத்த நம்பரை கொண்டு வா.